சென்னை புழலில் தனியார் மீன் பண்ணையில் ஆழ்துளை கிணறு அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து இரவில் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். சென்னை புழலிலிருந்து இரட்டை ஏரி செல்லும் வழியில் தனியாருக்கு சொந்தமான வண்ண மீன்கள் ஏற்றுமதி நிறுவனம் உள்ளது. இங்கு மீன்களை பராமரிப்பதற்காக தினசரி பல லட்சம் லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்படுகிறது. ஏற்கனவே இங்கு 4 ஆழ்துளை கிணறுகள் உள்ள நிலையிலும் மேலும் ஒரு ஆழ்துளை கிணறு அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த அப்பகுதி மக்கள் ஆழ்துளை கிணறு அமைப்பதால் தங்கள் பகுதியில் தண்ணீருக்கு தட்டுப்பாடு ஏற்படுவதாக கூறி மறியல் போராட்டம் நடத்தினர். போலீசாரின் சமரசத்தை அடுத்து மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.